இயேசு தன்னுடைய எல்லா செயல்களையும் தொடங்குவதற்கு முன் தனித்திருந்து ஜெபித்தார். தன்னுடைய 12வது வயதில் இறை வேண்டலையும் இறை பிரசன்னத்தையும் தேடத் தொடங்கிய அவர் இறுதி வரை தவத்தையும் தனி ஜெபத்தையும் ஒருபோதும் கைவிடவில்லை. பணி தொடங்குவதற்கு முன் ஜெபத்தில் தனித்திருந்தார். புதுமைகள் செய்ய தொடங்கும் முன்னும் செய்து முடித்த பின்னும் இறை ஜெபத்தில் தனித்திருந்தார். தனிமையில் ஒருவருடன் பேசுவதற்கு முன்பும் கூட்டத்தினருக்கு மத்தியில் பேசும்போதும் தனித்திருந்து தன்னுடைய ஜெப ஆற்றலை பெருக்கிக் கொண்டார். இயேசு தான் வாழ்ந்தது போல நம்மையும் வாழ சொல்கின்றார். அவர் வாழ்ந்து காட்டிவிட்டார், நம்மை வாழ அழைக்கிறார். அருளை அள்ளித்தரும் இத்தவக்காலத்தில் தனி ஜெபத்திலும் ஒருத்தலிலும் பிறரன்பு பணிகளிலும் நாம் நம் நேரத்தை செலவிடுவோம். தவக்காலத்தை அருள் தரும் காலமாக மாற்றுவோம். பிறரை அன்பு செய்ய தானங்கள் செய்வோம். நம்மை அன்பு செய்ய நோன்பு விரதம் இருப்போம். இறைவனை அன்பு செய்ய ஜெபத்தில் நிலைத்திருப்போம். ஆக தானம், நோன்பு, ஜெபம் என அனைத்தும் வலியுறுத்துவது அன்பையே. தவக்காலம் அன்பை வலியுறுத்தும் காலம். அன்பில் நிலைத்திருப்போம், அன்பால் நிலைத்திருப்போம். தவக்காலம் என்னும் வசந்த காலம் வாழ்வில் வளமையை அள்ளித்தரட்டும்.